சாந்தி, என்ன விஷயம்? என்னை எதுக்கு வர சொன்ன? ஏ என்னாச்சு? எதுக்கு இப்படி அழுவுற? இங்க பாரு, என்னாச்சுன்னு சொன்னா தானே தெரியும். என்னை இப்படி வர சொல்லிட்டு நீ பாட்டுக்கு அழுதுட்டே இருந்தா என்ன அர்த்தம்? கொஞ்சம் திரும்பி பாரு. அழாத சாந்தி. சாந்தி, நீ என்ன பாரு. நீ அழுதினா எனக்கும் அழுக வந்துடும்.
போடா லூசு, என் பக்கத்துல வராதடா. இப்பெல்லாம் உன் முகத்தை பார்த்து பேசுறதுக்கே எனக்கு சங்கடமா இருக்குடா. உங்ககிட்ட இப்பெல்லாம் என்னால சகஜமா பழக முடியல, பேச முடியல. ஏன்டா இப்படி பண்ற? டேய், உன்னோட சிரிப்பு என்ன சித்திரவதை பண்றது. அது மட்டும் இல்ல, உன்னோட பார்வை என்ன பயப்படுத்துதுடா. இதுக்கு என்னடா காரணம்? அதே
சாந்தி, உனக்கு என்ன ஆச்சு? ஏன் வேற மாதிரி பேசுற?
ஆமாண்டா, நான் வேற மாதிரி தான் பேசுறேன். எனக்கே தெரியுதுடா நான் ஏதோ மாறிட்டேன்னு. டேய் வாத்தி, உன்கிட்ட ஏதோ ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன், ஆனா என்னால சொல்ல முடியலடா. உன்னை பார்க்கணும்னு தானே இங்க ஆசைப்பட்டு வர சொன்னேன். ஆனா உன் முகத்தை பார்த்து என்னால சகஜமா பேச முடியலடா. இதுக்கெல்லாம் என்னடா காரணம் வாத்தி?
எனக்கும் தெரியல சாந்தி.
எனக்கு தெரியலதான்டா, அதனாலதான் இப்ப அழுந்துட்டு இருக்க. டேய், இவ்வளவு நாளா உன்னை சகஜமா பார்த்தேன், சகஜமா பேசுனேன், சகஜமா சிரிச்சேன். ஆனா இப்ப எதுவுமே என்னால முடியலடா. அது ஏன்னு எனக்கு தெரியலடா வாத்தி.
ஏய் லூசு, இங்க வா, திரும்ப இங்க வா, என்ன பாரு வா. ஏய் எதுக்கு இப்ப அழுவுற? இங்க பாரு, இங்க என்ன பாரு ஒரு நிமிஷம். உனக்கு என்ன ஆச்சு?
முடியலடா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா.
என்னாச்சு? ஏன் பயப்படுற? என்ன விஷயம்னு சொல்லு.
பயமா இருக்குடா. அதுதான் என்னன்னு சொல்ல தெரியல. ஆனா உன்னை மட்டும் பார்க்கணும், உங்ககிட்ட மட்டும் பேசணும், உன்னோடவே இருக்கணும் மட்டும் என் மனசு சொல்லுதுடா. ஆனா அது அது ஏன்னு எனக்கு தெரியல வாத்தி.
ஏ, உனக்கு தோன்றது எனக்கு எப்படி தெரியும் சாந்தி?
போடா லூசு, இது கூட தெரியாம நீ எப்படா வாத்தியாரான? இதுக்கு பேரு தாண்டா காதல்.
என்னது காதலா? இந்த காதலுக்கு இதெல்லாம் எனக்கு செட் ஆகாது சாமி, ஆளை விடு.
டேய் வாதி, அப்போ கோனார் தமிழ் ஒரு வாங்கி தரேன், படிச்சு பார்த்து கத்துக்கோ, சரியா? டே இப்ப கேட்குற சொல்லு, என்ன உனக்கு பிடிச்சிருக்கா?
தெரியல சாந்தி, ஆனா காலம் பூரா உன்னை பார்க்கணும், உங்ககிட்ட பேசணும், உங்ககிட்ட திட்டு வாங்கணும், நான் உன் நீ வந்து என்னை திட்டிக்கிட்டே இருக்கணும்னு இது மட்டும் எனக்கு போதும் சாந்தி.
டே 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 வாதி, இதுக்கு பேரு தாண்டா காதல்.
அப்படியா?
ம் சரி வாடா, உனக்கு நான் சொல்லி தரேன் வா.